ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கறாங்க குர்ஆன் என்பது நபிகள் நாயகம் சில்லாசுடைய காலத்திலே பாதுகாக்கப்பட்டது ஹதீசுகள் என்பது முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது இந்த முன்னூறு ஆண்டுகளுங்கிற அந்த கேப்ல என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் தானே அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுப்பப்படுது இதுக்குரிய விளக்கம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க குரான் நபிகள் நாயகம் சில்லாசுடைய காலத்துல தொகுக்கப்பட்டதா நீங்க நம்ம வச்சிருக்கோம் இல்லையா குரான் இது ரசூலுல்லா இஸ்லாஸ் இருக்கும்போது உஸ்மான் காலத்துல தான் தொகுக்கப்பட்டுச்சு அபுபக்கர் அலி அல்லவனுடைய ஆட்சி காலத்துல கூட அது தொகுக்கப்படல முயற்சி எடுக்கப்பட்டது உமர் அலி எல்லாம் அதாவது முயற்சி எடுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வைக்கப்பட்டது ஆனா மக்கள்கிட்ட போய் சேரல இன்னும் அது வரிசைப்படுத்தல இன்னும் சீர்படுத்தப்படல அப்ப உஸ்மான் நம்ம வச்சிருக்கக்கூடிய குரான் வந்து அவுபக்கரவனுடைய காலத்துல உள்ளது கிடையாது உஸ்மான் அலியில் அவங்களுடைய ஆட்சி காலத்துலதான் இது தொகுக்கப்பட்டதான் வச்சிருக்கோம் அப்ப இடப்பட்ட காலத்துல குரான்ல என்ன வேணாலும் நடந்திருக்கலாமேன்னு கேட்டா இதுக்கு என்ன பதில் சொல்லுவோம் என்ன பதில் சொல்லுவோம் குரான் புத்தக வடிவில் வந்ததுதான் உஸ்மான் அவங்களுடைய காலத்துல தவிர ஆனால் குரான் பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு எழுத்துல பாதுகாக்கப்படாவிட்டாலும் எப்படி பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு மனனத்தில் பாதுகாக்கப்பட்டது இப்ப நபிசல்லாசோடைய காலத்துல சஹாபாக்கள் ஒரு சில பேர் எழுதி வச்சாங்க ஆனா அதிகமானோர் குரான எப்படி மனப்பாடம் பண்ணாங்க பாதுகாத்தாங்க எப்படி பாதுகாத்தாங்க உள்ளங்களில் பாதுகாத்தார்கள் நபியுடைய உள்ளத்துல அல்ல குரான பாதுகாத்தாங்க எழுத பிடிக்க தெரியாது நபியவர்கள் தான் ஆசிரியர் குரானுடைய அத்தாட்சி சாஞ்சி யாரு நபிசல்லாசவங்க தான் அவங்களுக்கு எழுத தெரியாது இப்ப நவியவர்கள் மூலம் தானே அல்லா பாதுகாத்தான் எப்படி பாதுகாத்தான் அவங்களுடைய உள்ளத்துல பாதுகாத்தான் இப்ப சகாபாக்களுக்கு எழுத பிடிக்க தெரியாது இப்ப அவங்கதான குரான அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனாங்க எப்படி அல்லாஹ் குரான பாதுகாத்தான் எழுத்துல இல்ல ஆனா எப்படி இருந்துச்சு உள்ளத்துல இருந்துச்சு எழுத்துல குறைவா இருந்துச்சு இதே மாதிரிதான் ஹதீஸுகளும் இந்த முன்னூறு ஆண்டுகள்ல எழுத்துல குறைவா இருந்துச்சு மனநத்துல பாதுகாக்கப்பட்டது உண்மையிலே பாதுகாப்புங்கிறது மனநம் தான் நல்லா விளங்கிக்கோங்க பாதுகாப்புங்கிறது என்னது மனநம் தான் எழுத்துங்கிறது கூடுதல் பாதுகாப்பு எழுத்து வந்து தேவையில்லைன்னு நம்ம சொல்லல மனநத்துடன் கூடுதல் பாதுகாப்பு எழுதாட்டினா கூட பிரச்சனை இல்லை குரானும் அதிசும் பாதுகாக்கப்படும் எப்படி பாதுகாக்கப்படும் மனநத்துல பாதுகாக்கப்படும் அப்ப இந்த இடப்பட்ட முன்னூறு வருஷ காலங்கள்ல ஹதீசுகள் பாதுகாக்கப்பட்டது எப்படி பாதுகாக்கப்பட்டதுன்னா சஹாபாக்கள் நபி ஒரு சொல்லக்கூடிய அதிசுகளை எல்லாம் கேட்டு மனப்பாடம் பண்ணாங்க மனசுல எப்படி குரான மனப்பாடம் பண்ணாங்களோ அது மாதிரி நபி மொழிகளை அவங்க கேட்டு கேட்டு மனசுல பதிய வச்சாங்க ஒருவர் இன்னொருவருக்கு அந்த அதிசுகளை கடத்துறாங்க கொண்டு போனாங்க இப்ப ஹதீசுகள் என்பது சஹாபாக்களுடைய நினைவாற்றலையும் இருந்தது அவங்களுடைய நடைமுறை வாழ்விலும் இருந்தது சஹாபாக்கள் எப்படி அதிச பாதுகாத்தாங்க நடைமுறைப்படுத்திட்டு இருப்பாங்க நபியருடைய தொழுகை முறை எல்லா சட்ட எல்லாமே சஹாவாக்க நடைமுறைப்படுத்திட்டு இருந்தாங்க அப்ப இப்படி நடைமுறையில இருந்ததுதான் தாபியின் காலத்துல எழுதப்படுது எழுதப்பட்டிருச்சு அப்படி எழுதினவர்கள் தான் புகார் இமாமுக்கு சொன்னாங்க இமா இபுன்னு உதாரணமா முகமது புனன் ஷிஹாப் ஜுஹூரி அவர் ஒரு சிறந்த தாபியா அவர் ஹதீஸ் வந்து அன்னைக்கே எழுதி வச்சுட்டாரு அவர் எழுதி வச்சுதான் புகார் இமாமுக்கு அவர் சொன்னாரு முஸ்லீம் இமாமுக்கு சொன்னாரு நிறைய அதிசுகள் இவர்கள் மூலமாக தான் வருது எழுதப்பட்டு மனசுல பதிய வைக்கப்பட்டு அது பாதுகாக்கப்பட்டு இமாம்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு அப்ப அதிசுகள்ல இடையில என்ன வேணாலும் நடந்திருக்காங்க வேலை இல்லை நடக்க கூடாதுங்கிறதுக்கு தான் அதிசுகளை துவக்கப்பட்டது ஏன் அதிசுகள் துவக்கப்பட்டது எதனால துவக்கப்பட்டது பொய்யர்கள் கண்டதையும் சொல்லிடக்கூடாது கூடாது அப்போ நல்லவங்க யாரு பொய்யர்கள் யாருன்னு அடையாளப்படுத்துங்க நல்லவர்கள் அறிவிச்ச செய்தியை ஏற்றுக்கோங்க பொய்யர்கள் அறிவித்த செய்தியை விடுங்க இதுதான் அதிச பாதுகாக்கிற சொல்லி இதுக்காகத்தான் அதிசுகளை பாதுகாக்கப்பட்டது இப்போ அதிசுகள் எடப்பட்ட காலத்தில் இருந்துச்சு பாதுகாப்பாக இருந்தது எப்படி இருந்தது என்றால் மனநத்தில் இருந்தது சகாபாக்களுடைய நடைமுறையில் அது இருந்தது அது அடுத்த தலைமுறைக்கு அப்படியே கற்றுக் கொடுக்கப்பட்டு எழுத்தாக்கப்பட்டு வந்திருக்கிறது